அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் ஆலங்குடி சோமு அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் ஆலங்குடி சோமு அவர்கள். புத்தியை தீட்டு. கத்தியை தீட்டாதே, உந்தன் புத்தியை தீட்டு. கண்ணியம் தவறாதே, அதிலே திறமையை காட்டு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போதும் அறிவுக்கு வேலை கொடு. உன்னை அழித்திடவே வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா. இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகும் அப்பா. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம். இதை எண்ணிப்பாரு தெளிவாகும். பணம் எங்கே தேடுவேன், எங்கே தேடுவேன், பணத்தை எங்கே தேடுவேன்? உலகம் செழிக்க உதவும் பணத்தை எங்கே தேடுவேன்? அரசன் முதல் ஆண்டியும் ஆசைப்படும் பணத்தை எங்கே தேடுவேன்? கருப்பு மார்க்கெட்டில் கலங்குகின்றாயோ, கஞ்சன் கையிலே சிக்கிக் கொண்டாயோ, கிண்டி ரேசில் சுத்தி கிறுகிறுத்தாயோ, திருப்பதி உண்டியலில் சேர்ந்து விட்டாயோ, திருவண்ணாமலை குகை புகுந்தாயோ, தேர்தலில் சிக்கி தேய்ந்தே போனாயோ. கண்கவரும் சிலையே, கண்கவரும் சிலையே, காஞ்சி தரும் கலையே, கவி பிறவா முன் பிறந்த தமிழகத்தின் நிதியே, பகை முடிக்க பல வழியாம் படைக்கலங்கள் மோதும், எழில் சிலை வடிக்க சிறு ஒளியும் இரு கரமும் போதும். முகை வெடிக்கும் முருவனென பெண் இதழ் தெரிவாய், சினம் மூண்டெழுந்தால் ஆண்டவன் பேய் தாண்டவமும் புரிவாய். படிக்கும் முன்னே செவியில் தேன் பாய வரும் தமிழ் போல் நான் நினைக்கும் முன்னே பல வடிவாய் நெஞ்செல்லாம் நிறைவாய். எனக்கு முன்னே வாழ்ந்தவர்கள் எத்தனையோ கோடி, அந்த இடம் பெயர்ந்தார் பெருமையெல்லாம் தொடர்கதை போல் தருவாயே. கண்கவரும் சிலையே. நன்றி, வணக்கம்.